எனக்கு அன்பானவர்களே, உங்களை நான் இந்த அறுவடை நேரம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். My dear friends, I welcome you all in the name of our Lord and Savior Jesus Christ to this Hour of Harvest television program. இன்றைக்கு நான் உங்களிடத்தில் பேசும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய வார்த்தை என்னவென்று சொன்னால், உங்களுடைய விசுவாசம் உங்களை ரட்சிக்கும். எனக்கு அருமையான பிள்ளைகளே, உங்களுடைய விசுவாசம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும். The title of my message is today, my dear friends, your faith can change your life, or your faith can bring the result in your life. எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறவராயிருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து உங்கள் வேத புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளும்படி அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். மார்க் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம் முதல் நீங்கள் ஐம்பத்தி இரண்டாவது வசனம் வரை நீங்கள் வாசிப்பீர்னு சொன்னால் அங்கே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். வேதவசனம் சொல்கிறது, அங்கே பின்பு அவர்கள் எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும், அதாவது இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சீஷர்களும் என்ன செய்தார்கள்? திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படுகிற போது தீமேயுவின் மகனாகிய பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். இதை பார்க்கிறோம். அவன் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். இதை பார்க்கிறோம். அங்கே ஒரு மனிதன், அவனுடைய பெயர் பர்திமேயு. அவன் பிறப்பிலிருந்து பார்வை இல்லாத ஒரு மனிதன். பாருங்கள், வேதம் சொல்கிறது அவனுடைய அவனுடைய தகப்பனுடைய பெயர் திமேயு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது ஏன் அவருடைய தகப்பனுடைய பெயரை குறித்து அங்கே சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், அவருடைய தகப்பனார் அங்கே ஒரு அறியப்பட்ட ஒரு மனிதனாயிருந்தான். அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதன் பிறவியிலிருந்து கண்ணு தெரியாதவனாயிருந்தான், பார்வை இல்லாதவனாயிருந்தான். யோசித்து பாருங்க, உங்களுடைய குடும்பம் எவ்வளவு பெரியதாக இருக்கலாம், ஒருவேளை செல்வந்தர்களாக இருக்கலாம், ஒருவேளை பெரிய சமுதாய பின்னணி உடையவர்களாக இருக்கலாம். இந்த செய்தியை கேட்கிற சகோதரி சகோதரியே, இந்த பர்திமேயை போல நீங்களும் உங்கள் குடும்பத்தாரால் கைவிடப்பட்டிருக்கலாம். ஒரு பெரிய குடும்பத்தில் இருந்தவர்கள் தான், வசதியானவர்கள். ஆனால் உங்களை பார்ப்பதற்கு, உங்களை கவனித்துக் கொள்வதற்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை. காரணம், நீங்கள் பார்வை இல்லாதவர்களாக இருக்கிறீர்கள், பிரச்சனைக்குரியவர்களாக இருக்கிறீர்கள், நோயுள்ளவர்களாக இருக்கிறீர்கள். இந்த உலகத்தில் பாருங்கள், மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு இன்எபிலிட்டி என்று சொல்வார்கள். அதாவது ஒரு குறைபாடு ஒரு மனிதனுக்கு வரும் பொழுது மனிதர்கள் தன்னுடைய குடும்பத்தார் கூட அநேக வருடங்கள் பார்ப்பதற்கு அவர் விருப்பம் இல்லை. சொல்லுவாங்க, எவ்வளவு நாள் பார்க்க முடியும் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட கைவிடப்பட்ட ஒரு நிலையில் இருந்த இந்த பர்திமேயு எனக்கூடிய குருடன் சாலை அருகே அமர்ந்திருந்து அவன் பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். எதற்கு பிச்சை எடுத்தான் பிரியமானவர்களே? அவன் சாப்பிடுவதற்காக, அவன் ஒவ்வொரு நாளும் அவனுடைய தேவையை சந்திப்பதற்காக. பிச்சை போடுகிறவர்கள் ஒரு நாளும் அதிகமான பணங்களை போட போவதில்லை. அநேக எல்லோரும் பிச்சை போடுவார் என்று சொல்ல முடியாது. அவருடைய வருமானம் ஒரு சொற்பமாக இருந்தது. இந்த செய்தியை கேட்கிற சகோதரனை, ஒருவேளை இந்த பர்திமேயை போல நீ சொற்ப வருமானமுடைய மனிதனாக இருக்கலாம். இந்த பர்திமேயை போல குடும்பத்தாரால் கைவிடப்பட்டவர்களாக இருக்கலாம். ஒரு நீங்க சொல்லலாம், என்னுடைய குடும்பத்தார் அப்படி இருக்காங்க, எப்படி இருக்காங்க, பெரிய உயர் பதவியில் இருக்கிறார்கள், என்னுடைய தகப்பனார் அப்படி இருந்தார், என்னுடைய சகோதரி அப்படி இருந்தார்கள். ஆனால் அவர்கள் உன்னை கைவிட முடியும் பிரியமானவர்களே. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்த இந்த மனிதன் தான் இந்த பர்திமேயு தன் குடும்பத்தாரால் கைவிடப்பட்டிருந்தான். அது மட்டுமல்ல, தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக பிச்சை எடுக்கக்கூடிய சூழல் இருந்ததை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வருமானம் குறைவாக இருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கை மோசமானதாக இருக்கிறதா? நீங்கள் கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறீர்களா? இங்கே பாருங்கள், வேதம் சொல்கிறது, இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று அவன் கேள்விப்பட்டான். இங்கே அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை குறித்து அவன் அறிந்து வைத்திருந்தான். என்ன அறிந்து வைத்திருந்தான்? இயேசு கிறிஸ்து சுகமாக்குறவர் என்று அறிந்து வைத்திருந்தான். இயேசு கிறிஸ்து கண்ணீரை துடைக்கிறவர் என்று அறிந்து வைத்திருந்தான். இயேசு கிறிஸ்து செய்த அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும், அவர் செய்த அநேக நல்ல காரியங்களையும் இந்த குருடனாயிருந்த அந்த பர்திமேயு அறிந்து வைத்திருந்தான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு அநேக மனிதர்கள் அரசியலை அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். இன்னைக்கு அநேக மனிதர்கள் பொருளாதாரத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். இன்னைக்கு அநேக மனிதர்கள் தீமையானவைகளை அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். இங்கே ஒரு மனிதன், கண்ணு தெரியாத ஒரு மனிதன், ஒரு குருடனாக இருந்த மனிதன் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள விரும்பினான். உன் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள முயற்சி செய். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள், உன் வாழ்வு மாற்றப்படும். உன் வாழ்க்கையை இயேசு மாற்ற போதுமானவராயிருக்கிறார். வேதவசனம் சொல்கிறது பிரியமானவர்களே, விசுவாசம் கேள்வியினால் வருமா? கேள்வி தேவனுடைய வார்த்தையிலிருந்து வருகிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வேண்டும். எனக்கு தெரியும், அநேகர் ஆலயத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதில்லை. எனக்கு தெரியும் பிரியமானவர்கள், அநேகர் ஆலயத்துக்கு வருகிறார்கள், நிறைய பாடல்களை பாடுவார்கள், இசை வாசிக்கும் போது ரொம்ப உற்சாகமாயிருப்பார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் போது தூங்கி விடுவார்கள்.
கர்த்தருடைய வார்த்தை தான் உன் வாழ்வை மாற்றக்கூடிய அந்த வல்லமை அந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு இருக்கிறது. இந்த பர்திமேயுவை பாருங்க, அவன் இயேசுவை அறிந்து வைத்திருந்தான். நீங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கு எந்த ஒரு காரியமும் தடையா இருக்க முடியாது. அநேகர் சொல்றாங்க, நான் படிக்கல, எனக்கு போதுமான கல்வி அறிவில்லை, ஆலயம் தூரமாக இருக்கிறது, எனக்கு வாசிக்க தெரியாது. எந்த விதமான குறைபாடும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அறிந்து கொள்வதற்கு தடையே கிடையாது. பிரியமானவர்களே, இந்த மனிதன் பிறவியிலிருந்து பார்த்ததில்லை, இவன் படித்ததில்லை, இவன் வாசிக்க தெரியாது, வாசிக்க புஸ்தகம் கொடுத்தால் அது வாசிப்பதற்கு அவன் கண்கள் இல்லை. அப்பேற்பட்ட ஒரு மனிதன் இயேசுவை அறிந்தான். அருமையான சகோதர சகோதரன், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளாமல் இருப்பதற்கு எந்த ஒரு காரியமும் உங்கள் வாழ்க்கையை தடையாக இருக்க முடியாது. இந்த மனிதன் இயேசுவை அறிந்திருந்தான், இயேசு செய்த அற்புதத்தை அறிந்திருந்தான், இயேசு கிறிஸ்துடைய அவருடைய சுபாவத்தை அறிந்து வைத்திருந்தான், இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட நல்லவர் என்பதை அறிந்து வைத்திருந்தான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து அறிந்திருந்தான். இங்கே பாருங்க, இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே அவன் பேச ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம், இயேசுவை கூப்பிடுவதை பார்க்கிறோம். வேதவசனம் சொல்லுகிறது, அருமையான சகோதரி சகோதரி, அவன் இயேசு கிறிஸ்துவை என்ன செய்தான்? கூப்பிட்டான், அவன் அழைத்தான் என்று பார்க்கிறோம். எப்படி கூப்பிடுகிறான்? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று சொல்வதை பார்க்கிறோம். என்ன செய்தான்? தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொன்னான். இவன் ஏன் தாவீதின் குமாரனே இரங்கும் என்று சொன்னான் என்று சொன்னால், இவன் வாழ்ந்த நாட்களில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தாவீதின் சந்ததியில் ஒரு பிறந்த ஆண்டவராய் மேசியாவாய் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு அநேகர் இயேசுவை ஒரு சுகமாக்கிறவராய் பார்க்கிறார்கள், இயேசு கிறிஸ்துவை ஆசீர்வதிக்கிறவர் மட்டும் பார்க்கிறாங்க. ஆனா இந்த மனிதன் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாய் பார்த்தான். இந்த பர்திமேயு இயேசு கிறிஸ்துவை தெய்வமாய் பார்த்தான். இந்த பர்திமேயு, இந்த குருடனாகிய பர்திமேயு இயேசு கிறிஸ்துவை பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவராய் பார்த்தான். இந்த பர்திமேயு இயேசு கிறிஸ்துவை வாக்குத்தத்தத்தின்படி பிறந்த தாவீதின் வம்சத்திலிருந்து வந்த கிறிஸ்துவாய் அவன் விசுவாசித்தான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை எவ்விதமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிறீர்கள்? இந்த மனிதன் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டான், இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொண்டான். என் சத்தத்தை கேட்க அருமையான சகோதரி சகோதரியே, இந்த நாளில இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த தெய்வமாய் நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
இயேசு கிறிஸ்து என் குல தெய்வம் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில் ரத்தம் சிந்தினார் என்று விசுவாசிக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து எனக்காக பாடுகள் பட்டார் என்று விசுவாசிக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து மாத்திரமே என் பாவங்களை கழுவி என்னை சுத்திகரிக்க முடியும் என்று விசுவாசிக்கிறீர்களா? இந்த மனிதன் விசுவாசித்தான், பர்திமேயு விசுவாசித்தான், மேசியா என்று விசுவாசித்தான். அவன் கூப்பிட்டான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். அநேகர் அவனை என்ன செய்தார்கள்? அவனை அதட்டினார்கள், தடை பண்ணினார்கள். ஒரு காரியத்தை சொல்கிறேன், என்றைக்கு நீ இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வருகிற வர விரும்புகிறாயோ அன்றைக்கு உன் வாழ்க்கை அநேக தடைகள் வரும், அநேக பிரச்சனைகள் வரும், அநேகர் உனக்கு விரோதமாக எழும்புவார்கள். யோசித்து பாருங்க, சாராய கடைக்கு போவாங்க, அவங்கள தடுத்து யாரும் நிறுத்த மாட்டாங்க. சொல்லுவாங்க, என்ன பண்றது? ஒரு பாவமான வழியில போவாங்க, அதை பத்தி ரொம்ப பெருசா பேச மாட்டாங்க. ஆனா அதே ஒரு மனிதன் ஒரு நாள் நான் சர்ச்சுக்கு போறேன்னு சொன்னா உடனே அதை எதிர்ப்பார்கள். அருமையான சகோதரி சகோதரியே, நீ ஆண்டவரை தேடி வரும்போது உனக்கு விரோதமாய் அநேகர் எழும்புவார்கள், அநேகர் உன்னை கடிந்து கொள்வார்கள், அநேகர் உன்னை நிறுத்த பார்ப்பார்கள். இங்கே வேதம் சொல்கிறது, அவன் இந்த பர்திமேயு முன்னிலும் அதிகமாய் சத்தமிட்டான், தாவீதின் குமாரனே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் சத்தமிட்டதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைங்க பாருங்க, உங்கள்கிட்ட என்னைக்கு சரியான விசுவாசம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மேல் இருக்கிறதோ அன்றைக்கு உங்களை தடுத்து நிறுத்துவதற்குரிய வல்லமை யாருக்குமே கிடையாது. உங்களை யாரும் நிறுத்த முடியாது. நீ ஆண்டவரிடம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஆசீர்வாதத்தை நிறுத்துவதற்கு வல்லமை கிடையாது. பிரியமானவர்களே, ஆண்டவரை நீ கூப்பிடும் பொழுது தடைகளை தாண்டி எதற்கும் பயப்படாமல் ஆண்டவரை தேடி வரும்போது ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்கு, இதயத்தின் வாஞ்சை நிறைவேற்றுவதற்கு என் ஆண்டவர் பிரியமுள்ளவராயிருக்கிறார். அவன் கூப்பிட்டான். வேதம் சொல்கிறது, இயேசு நின்றார். இங்க பாருங்க, இயேசுவை சுற்றி திரளான ஜனங்கள் இயேசுவை பின்பற்றி வந்தார்கள். ஏன் வந்தாங்க? இயேசு கிறிஸ்து என்னை பாப்பாரா? இயேசு கிறிஸ்து என் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாரா? இயேசு கிறிஸ்து என் வீட்டுக்கு வருவாரா? இயேசு கிறிஸ்து என்னை தொடுவாரா? இயேசு கிறிஸ்து என் மேல் ஒரு கண்ணோட்டமாக இருப்பாரா என்று திரளான ஜனங்கள் இயேசுவை பின்பற்றி வந்தாங்க. ஆனால் இயேசுவை பார்க்க முடியாத, ஒரு கண் பார்வையில்லாத ஒரு மனிதனுடைய விசுவாசத்தை ஆண்டவர் பார்த்தார். என்றைக்கு உனக்கு சரியான விசுவாசம் இருக்கிறதோ அன்றைக்கு சரியான இயேசுவை உன் வாழ்க்கையில் காண முடியும். இன்றைக்கு அநேகர் ஆண்டவரை விசுவாசிக்கிறேன்னு சொல்கிறார்கள். இந்த திரளான ஜனங்களைப் போல இந்த திரளான ஜனங்களை எப்படி இயேசு நம்பினாங்கன்னா, அவர் அற்புதம் செய்கிறவர், அவர் ஆசீர்வதிக்கிறவர். இன்றைக்கு அநேகர் அற்புதத்திற்காகவும் ஆசீர்வாதத்துக்கு மட்டும் இயேசுவை தேடி வருகிறார்கள். ஆனால் இங்கே பார்க்கிறோம், இந்த பர்திமேயு இயேசுவை அற்புதத்துக்காகத்தான் வந்தான், இயேசுவின் ஆசீர்வாதத்துக்காக தான் வந்தான், இயேசுவிடம் தன் கண்ணுக்கு பார்வையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தான். ஆனால் இயேசுவிடம் அவனுடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக அவரை ஆண்டவராய் அவன் ஏற்றுக்கொண்டிருந்தான்.
இயேசு வரக்கூடிய சகோதரனே சகோதரியே, நீ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உன் மெய்யான சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறாயா? இயேசு கிறிஸ்துவால் உன் பாவத்தை கழுவ முடியும் என்று விசுவாசிக்கிறாயா? இங்கே பார்க்கிறோம், இந்த மனிதன் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் எழுதப்பட்ட அந்த வார்த்தைகளை அவன் விசுவாசித்து தாவீதின் சந்ததியில் பிறந்த இயேசு கிறிஸ்து மேசியா, மேசியா, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமிட்டதை பார்க்கிறோம். இவன் அற்புதம் செய்யக்கூடிய ஒரு இயேசுவாய் பார்க்கவில்லை, அல்லது இயேசு கிறிஸ்துவை ஒரு ஆசீர்வதிக்கிறவரை மட்டும் பார்க்கவில்லை. இயேசு கிறிஸ்துவை வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மேசியாவாய் பார்த்ததை பார்க்கிறோம். அவன் கூப்பிட்டான், இயேசு நின்றார். விசுவாசம் உள்ள சரியான ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். சரியான விண்ணப்பத்திற்கு இயேசு பதிலளிக்கிறார். சரியான கூப்பிடுதலுக்கு இயேசு தன்னுடைய செவியை திறக்கிறவராயிருக்கிறார். கூப்பிட்டான், நின்றான். வேதம் சொல்லு, இயேசு அழைக்கிறார் என்று சொன்ன பொழுது வேதம் சொல்கிறது, அவன் மேலே போடப்பட்டிருந்த அந்த அங்கியை அவன் கழட்டி தூக்கி எறிந்துவிட்டு இயேசுவிடம் போனான் என்று பார்க்கிறோம். அந்த அங்கி எதற்கு அடையாளமாக இருக்கிறது? ரோம அரசாங்கத்தில், அதாவது பலவீனம் உள்ளவர்களுக்கு, பிச்சை எடுப்பவர்களுக்கு அந்த அரசாங்க முத்திரை எனக்கூடிய அந்த துணியை, அந்த அங்கியை கொடுத்திருந்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? அந்த அங்கி இல்லாமல், அந்த ஆடை இல்லாமல் பிச்சை எடுக்க முடியாது. அந்த ஆடை என்பது வாழ்வாதாரத்தின் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கிறது. அந்த வேதம் சொல்ல, இயேசு அழைக்கிறார் என்று சொன்ன உடனே அந்த அரசாங்கம், அந்த ரோம அரசாங்கம் கொடுத்த அந்த வாழ்வாதாரத்திற்காக கொடுக்கப்பட்ட அந்த அங்கீகாரத்தை தூக்கி எறிந்துவிட்டு இயேசுவிடம் வந்ததை பார்க்கிறோம். எனக்கு அருமையான சகோதரி சகோதரி, இயேசுவிடம் வரும்போது முழு விசுவாசத்தோடு இந்த பர்திமேயை போல வர விருப்பமுடையவனாக இருக்கிறாய். இயேசு அழைக்கிறார் என்று சொன்ன உடனே முழு விசுவாசத்தோடு இயேசுவிடம் வந்தான். அவனுக்கு தெரியும் இயேசு என்னை ஏமாற்ற மாட்டார். அவனுக்கு தெரியும் இயேசு என்னை கைவிட மாட்டார். என் சத்தத்தை கேட்கிற சகோதரனே, உன்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். என்னைக்கு இந்த பர்திமேயை போல முழு விசுவாசத்தோடு இயேசுவோடு வருகிறாயோ அன்றைக்கு ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். இன்றைக்கு அநேகர் மாந்திரவாதிகளை நம்புறாங்க, உலக பிரகாரமான காரியங்கள் நம்பிக்கொண்டு இயேசுவை நம்புகிறார்கள். அப்படி அல்ல, இயேசு வா என்று சொன்ன உடனே உலக பிரகாரமான எல்லா விதமான சடங்குகளை, எல்லா விதமான மூட நம்பிக்கைகளை தூக்கி எறிந்துவிட்டு இயேசுவிடம் வர வேண்டும். இங்கே பார்க்கிறோம் பிரியமானவர்களே, இயேசுவிடம் வந்தான். இயேசு கேட்கிறாரு, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று இயேசு கேட்டார். காரணம் என்ன தெரியுமா? இயேசு அவனுடைய விசுவாசத்தை தட்டி பார்த்தார். அவனுடைய விசுவாசத்தை இயேசு உரசி பார்த்தார். எப்படி பார்க்கிறான் இந்த பர்திமேயு என்னை எப்படி பார்க்கிறான்?
அவர் நினைச்சுக்கலாம், இயேசுவே எனக்கு ஒரு எனக்கு உதவி செய்யுங்க, இயேசுவே எனக்கு எனக்கு ஒருவேளை ஒரு துணி கொடுங்க, ஒருவேளை எனக்கு ஒரு பணம் கொடுங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறானா, அல்லது இயேசுவை சர்வ வல்லமுள்ளவராய் பார்க்கிறானா என்று இயேசு அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். மனிதன் கொடுக்கக்கூடியதை இந்த பர்திமேயு இயேசுவிடம் கேட்கவில்லை. இவன் மனிதனிடம் அநேகம் கேட்டான், காசு கேட்டான், உடையை கேட்டான், ஆகாரம் கேட்டான். ஆனால் இயேசுவிடம் மனிதனால் கொடுக்க முடியாத பார்வையை கேட்டான். மனிதனால் கொடுக்க முடியாத ஒரு வல்லமையான ஒரு மகத்துவமானதை இயேசுவிடம் கேட்டான். இயேசு அதிர்ந்து போய் நின்றார். இயேசு சொன்னார், உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆவதாக. பாருங்க, இயேசு வரக்கூடிய நீங்கள் மனிதனால் கொடுக்க முடியாத இயேசுவிடம் கேட்க விரும்புகிறீர்களா? இந்த மனிதனுடைய விசுவாசம் உயர்ந்ததாயிருந்தது. எனக்கு அன்பானவர்களே, இந்த செய்தியை கேட்க சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்து மனிதனால் கொடுக்க முடியாத, சமுதாயத்தால் கொடுக்க முடியாத, மருத்துவரால் செய்ய முடியாத, அறிவியலால் செய்ய முடியாத மிகப்பெரிய காரியத்தை உன் வாழ்க்கையில் இயேசுவால் செய்ய முடியும். இதை விசுவாசியுங்கள். இயேசுவிடம் சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்வை மாத்துங்க, எனக்கு பார்வையை கொடுங்க. இந்த பர்திமேயுவை போய் கேளுங்க. இயேசுன்னு சொன்னா நான் பார்வையடைய வேண்டும். இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? உன்னுடைய விசுவாசம் பெருசு, உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆவதாக. இயேசு அவனுடைய விசுவாசத்தை அங்கீகரித்தார். இயேசு அவனுடைய விசுவாசம் அவனுக்கு பார்வையை கொடுத்தது. அவனுடைய விசுவாசம் அவனுடைய வாழ்வை மாற்றியது. அவனுடைய விசுவாசம் அவனுடைய பிச்சைக்கார வாழ்க்கையை மாற்றியது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உன்னுடைய விசுவாசம் உன் வாழ்வை மாற்றும். உன் விசுவாசம் உன் வாழ்வை உயர்த்தும். உன் விசுவாசம் நீ இருக்கக்கூடிய காலை விட்டு உன்னை மேற்கொள்ளும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய கிருபை உங்கள் மேல் இருப்பதாக. ஆமென், ஆமென். இந்த செய்தியை கேட்கிற அருமையான சகோதரி சகோதரி, என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். இந்த பர்திமேயுக்கு அற்புதம் செய்த ஆண்டவர் உன் வாழ்க்கையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். பரலோக நல்ல பிதாவே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் இயேசுவின் நாமத்தில் வந்திருக்கிறோம். ஆண்டவரே, இந்த பர்திமேயுடைய விசுவாசத்தை அங்கீகரித்து ஒரு மனிதனால் கொடுக்க முடியாத, சமுதாயத்தால் மருத்துவரால் செய்ய முடியாத ஒப்பற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை அவன் வாழ்க்கையில் கொடுத்தீர் ஆண்டவரே. அதை போல மனிதனால் முடியாத, இந்த சமுதாயத்தால் அறிவியலினால் முடியாத, அரசாங்கத்தால் முடியாத மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை என்னோடு கூட சேர்ந்து இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் செய்ய நீ போதுமானவர் என்று விசுவாசிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையை நீ தொட்டருளும், அவளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் எங்கள் பரலோக நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.